அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்காரர்களுக்கு உச்சபலம் பெற்ற சூரியன் எழுதிய தலைவிதியாக எவையெல்லாம் ஏப்ரல் பதினான்காம் தேதியிலிருந்து மே பதினான்காம் தேதி வரை அமைய போகிறது. இனிமேல் நீங்கள்தான் கிங் என்று சொல்லக்கூடிய வகையில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றங்கள் என்ன, சூரியனின் உச்ச பெயர்ச்சி எப்படி அமைய போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது ரிஷபராசிக்காரர்களுக்கு நான்காம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார் சூரியன். ராசியின் அதிபதியான சுக்கிரனை அவர் பகை கிரகமாக பார்க்கிறாருங்க. அதோடு மட்டுமல்லாது ராசியின் அதிபதியான சுக்கிரனின் பார்வையிலும் பகை கிரகமாக இருக்கிறார். ராசிக்கு சகாயமற்றவர் என்று பார்க்கப்பட்டாலும் கூட முதன்மை கிரகமாகவும் உஷ்ண கிரகமாகவும் இருக்கிறாருங்க சூரியன். அவர் ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட பொறுப்புகளை வாரி வழங்கக்கூடிய அற்புதமான திறன் பெற்றவராகவும் பார்க்கப்படுகிறார். அப்படிப்பட்டவர் மிகவும் வலுவாக லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்தில் வலம் வந்த சூழலில் பதினான்காம் தேதி முதல் உச்சம் பெற்று விரயஸ்தானமாகிய பனிரெண்டில் அமரப்போகிறாருங்க சூரியன். விரயஸ்தானத்திற்குள் பொதுவாக செல்வது நிச்சயம் சாதகமற்ற அமைப்பாக தான் பார்க்கப்படும். ஆனால் அங்கு அவர் உச்சம் பெற்றிருப்பதால் உறுதியாகவே ரிஷபராசிக்காரர்களுக்கு அலைச்சல் அதிகரித்தாலும் இதன் மூலம் நிறைந்த ஆதாயம் சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் கிடைக்கப் போகிறது என்பதை திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறாருங்க. ஏனென்றால் உச்சம் பெறக்கூடிய சூரியன் பனிரெண்டாம் இடத்தில் அமர்வது மட்டுமல்லாது தனது சப்தம பார்வையை ரூணரோக சத்ருஸ்தானமாகிய ஆறில் பதிக்கிறார். கடன் சார்ந்த தொல்லைகள், ஆரோக்கிய தொல்லைகள், மறைமுகமாக சந்திக்கக்கூடிய பல்வேறு வகையான நெருக்கடிகள், சிக்கல்கள் போன்றவற்றை உறுதியாகவே விலக்குவதற்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. எனவே மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிக்கல்கள், சிரமங்கள் போன்றவை உறுதியாக விலகுவதோடு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வளர்ச்சிக்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. மிக பெரிய அளவிலான காரிய தடை, சிக்கல், சிரமம் என்று இருக்கக்கூடிய பல நிகழ்வுகளில் உறுதியாகவே நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். இந்த வேளையில் அவர் உச்சம் பெறுவதால் உறுதியாகவே நீங்கள் தான் கிங் என்று சொல்லக்கூடிய வகையில் அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார் ரிஷபராசிக்காரர்களுக்கு சூரியன். சூரியன் இந்த தருணத்தில் விரயத்தில் அமர்ந்தாலும் கூட சுப விரயங்கள் அதீதமாக சந்திப்பதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உண்டு. அது மட்டுமல்லாது நீங்கள் தான் ராஜா என்று சொல்லக்கூடிய வகையில் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளை சிறப்பாக இந்த வேளையில் செயல்படுத்துவதற்கான அற்புதமான வாய்ப்பை உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சூரியன் மிக வலுவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க ரிஷபராசிக்காரர்களுக்கு. ஏனென்றால் ராசிக்கு சகாயமற்றவராக இருக்கக்கூடிய சூரியன் விரயத்தில் அமர்ந்திருப்பதால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சுப விரயங்களை மேற்கொள்வதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்கிறது. பழைய சொத்துக்களை விற்று புதிய சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியிலும் மிக சிறப்பான வெற்றி வாய்ப்பு உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. இடமாறுதல் உள்ளிட்ட பல்வேறு வகையான மாறுதல்கள் உங்களுடைய வாழ்வில் மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. இந்த தருணத்தில் பணிபுரியக்கூடிய இடத்தில் பல்வேறு வகையான நல்ல மாற்றங்களை நிறைவாக சந்திப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. ஆரோக்கியத்திற்காக அதிகமாக கவனம் செலுத்தினாலும் உடல் நலத்தை திருப்திகரமாக மாற்றிக்கொள்வதற்கான நல்ல சந்தர்ப்பம் உறுதியாகவே விரயஸ்தானமாகிய பனிரெண்டில் வலம் வரக்கூடிய உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சூரியனின் அமைப்பால் நிறைவாக கிடைக்கப் போகிறது. அது மட்டுமல்லாது பனிரெண்டாம் இடம் மகிழ்ச்சிக்கான ஒரு இடமாகவும் பார்க்கப்படுகிறது. எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் இந்த தருணத்தில் மகிழ்ச்சி நிறைவாக பெறுவதோடு மட்டுமல்லாது மிக சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த வேளையில் உருவாக்கி கொள்ளலாங்க. பணிபுரியக்கூடிய இடத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல சலுகைகள் உங்களை தேடி வரும். தொழில் உத்தியோகம் சார்ந்த பணிகளில் முன்னேற்றத்தை நிறைவாக சந்திக்கக்கூடிய இனிமையான தருணமாகவும் அமைய போகிறது. சுகாதிபதி விரயத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் சிறப்பாக கைகூடுங்க. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் ஆன்மீக பணிகளை மேற்கொள்வதற்கான நல்ல சந்தர்ப்பமும் உண்டு. சிதலமடைந்த ஆலயங்களை திருப்பணிகள் செய்து புதுப்பிப்பதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உங்களுக்கு நிறைவாக இந்த வேளையில் கிடைக்க போகிறது. அதோடு மட்டுமல்லாது நீங்கள் துணிவாகவும் நம்பிக்கையுடனும் துணிச்சலுடனும் பல்வேறு வகையான வளர்ச்சிக்கான நல்ல பணிகளை இந்த வேளையில் சிறப்பாக செய்து முடிக்க முடியுங்க. சூரியன் உச்சம் பெற்று எழுதிய தலைவிதி உறுதியாகவே அடுத்த காரியம் அனைத்திலும் வெற்றி வாய்ப்பையும் முன்னேற்றத்தையும் இந்த வேளையில் நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. குறுக்கீடுகள் இந்த தருணத்தில் விலகும். குடும்பத்தில் மூன்றாம் நபரால் ஏற்பட்டு வந்த பிரச்சனைகள் முற்றிலுமாக கட்டுக்குள் வருவதோடு மதிப்பும் மரியாதையும் குடும்பத்தில் உயருங்க. இந்த தருணத்தில் மிக வலுவாக பல காரியங்களை திறன்பட செய்து முடிப்பதோடு கூட்டு தொழில் மற்றும் தனிநபர் தொழில் என எதுவாக இருந்தாலும் சூரியனின் அமைப்பால் அலைச்சல் சிரமம் குறைந்து ரிஷபராசிக்காரர்களுக்கு வெற்றி நிறைவாக கிடைக்கும். ஊதிய உயர்வு, பதவி உயர்வு, கேட்ட இடத்தில் சலுகை போன்றவை இந்த வேளையில் நிறைவாக கிடைப்பதற்கான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உண்டு. கேட்ட இடத்திலிருந்து சலுகைகள் பெறுவதோடு மட்டுமல்லாது கடன் சார்ந்த தொல்லைகள் உள்ளிட்ட பல பிரச்சனைகள் இந்த வேளையில் கட்டுக்குள் வரும். அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் பல்வேறு வகையான புதிய சொத்துக்கள் வாங்குவதற்கான ஆர்வம் மேம்படும். அதற்கான வருமான வாய்ப்புகளும் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. மாமன் மைத்துனர் வழியில் இருந்த மனக்கசப்பு விலகுவதோடு ஒற்றுமை பலப்படுவதற்கான நல்ல சந்தர்ப்பம் கிடைக்கிறது. எனவே புதிய பங்குதாரர்களை இணைத்துக் கொள்வீர்கள். நீண்ட நாட்களாக தீர்க்க முடியாத பல பிரச்சனைகளுக்கு இந்த தருணத்தில் சிறப்பாக தீர்வு காண முடியும். பொருளாதாரத்தில் தேக்க நிலையில் இருந்த சொந்தமான சூழலில் நல்ல ஒரு மாற்றம் நிறைவாக கிடைக்க போகிறது. எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் நினைத்தபடியே செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் சூரியனின் உச்சத்தின் காரணமாக உண்டு. குடும்பத்தில் முன்னேற்ற வாய்ப்புகள் மிக சிறப்பாக கைகூடுவதோடு கடுமையாக முயற்சி செய்தும் முடிவடையாத காரியங்களை இந்த தருணத்தில் சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான யோகம் உண்டு. நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய அபிவிருத்தி திட்டங்களை இந்த தருணத்தில் தடையில்லாமல் மேற்கொள்வதற்கான நல்ல யோகம் கிடைக்கிறது. ஒரு ஒரு சிலருக்கு விருப்ப இடமாறுதல் உள்ளிட்ட பல சலுகைகள் இந்த தருணத்தில் எளிதில் உங்களை தேடி வரும். பட்டக்காலிலே தான் படும் என்று சொல்லக்கூடிய வகையில் தொடர்ந்து பல நெருக்கடிகளை சந்தித்து வந்த சூழலில் சூரியனின் உச்சத்தின் காரணமாக அவை உறுதியாகவே கட்டுக்குள் வரும். இந்த நேரத்தை கவனத்தோடு செயல்படுத்தினால் விரய செலவுகளை முதலீடுகளாகவும் சௌகரியத்தை மேம்படுத்தக்கூடிய வகையில் விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வதற்கான நல்ல சந்தர்ப்பமும் உங்களை தேடி நிறைவாக வரப்போகிறது. இந்த தருணத்துல மன வருத்தம் நீங்கி பல பணிகளை துடிப்புடனும் சிறப்பாகவும் செய்து முடிக்கக்கூடிய நல்ல வாய்ப்பு நிறைவாக கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது நீங்கள் நினைத்த காரியங்களை சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய ஆற்றலை சூரியன் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். மேலும் இந்த தருணத்தை ரிஷபராசிக்காரர்கள் சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே ரிஷபராசிக்காரர்கள் தினமும் காலையில் எழுந்து சூரியனை வழிபாடு செய்யுங்கள். சூரிய நமஸ்காரம் செய்வதால் உடல் நலம் புத்துணர்வு பெறுவதோடு உற்சாகத்துடனும் புத்துணர்ச்சியுடனும் பல பணிகளை திறன்பட செய்து முடிப்பதால் மிக பெரிய அளவிலான வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் ரிஷபராசிக்காரர்கள்.